நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் அருகே பசுவந்தனை ஊராட்சிக்குட்பட்ட தெற்கு கைலாசபுரம் கிராமத்தைச் சேர்ந்த சின்னச்சாமி காளியம்மாள் தம்பதிக்கு மூன்று பெண்கள் மூன்று ஆண்கள் என ஆறு பிள்ளைகள். இதில் மூத்த மகன் சண்முக கனி. இவர் ஒரு மாற்றுத்திறனாளி. இவரது சகோதரிகளுக்கு திருமணமாகிவிட இரண்டு இளைய சகோதரருக்கு திருமணமாகி குழந்தைகள் இருக்கும் நிலையில் இரண்டு சகோதரர்களும் உடல்நிலை குறைவால் காலமாகிவிட்டனர். சண்முக கனிதான் குடும்பத்தை பார்த்து வருகிறார். சண்முக கனி மாற்றுத்திறனாளி என்பதால் சில ஆண்டுகளுக்கு முன்பு சமூக நலத்துறையில் இருந்து மூன்று சக்கர வாகனம் கொடுத்துள்ளனர். அதை வைத்துதான் சண்முக கனி யாருடைய துணை இல்லாமல் அன்றாட பணிகளை பார்த்து வந்துள்ளார். மேலும் அது அவருக்கு மிகப்பெரிய உதவியாக இருந்துள்ளது. இந்த சூழ்நிலையில் அந்த மூன்று சக்கர வாகனம் பழுதடைந்து விட்டது. இதனால் எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் மற்றவர்கள் உதவியோடுதான் செல்ல வேண்டிய சூழ்நிலை உள்ளது. அருகில் உள்ள பசுவந்தனைக்கு செல்ல வேண்டும் என்றால் கூட சாலையில் நின்று அந்த சாலை வழியாக செல்லக்கூடியவர்களிடம் லிப்ட் கேட்டு சென்று வரக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி சண்முக கனி நூறு நாள் வேலைக்கு சென்று வருகிறார். மூன்று சக்கர வாகனம் இல்லை என்பதால் அந்த வேலைக்கு கூட சரியான நேரத்திற்கு செல்ல முடியாத சூழ்நிலை உள்ளது. தவழ்ந்து தவழ்ந்துதான் வேலைக்கு சென்று வருகிறார். தனக்கு புதிய மூன்று சக்கர வாகனம் மாவட்ட நிர்வாகம் வழங்க வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு மனு அளித்தும் தற்போது வரை எந்தவித நடவடிக்கையும் இல்லை என்று கூறப்படுகிறது. இந்த குடும்பமே அவரை நம்பிதான் வாழ்ந்து வரும் நிலையில் அவருக்கு வாகனம் இல்லை என்பதால் மற்றவர்கள் உதவிகள் இல்லாமல் எங்கும் செல்ல முடியாத நிலை, வேலைக்கும் செல்ல முடியவில்லை என்பதால் அவருடைய குடும்பம் வறுமை நிலைக்கு தள்ளப்படும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் விரைந்து மாற்றுத்திறனாளி சண்முக கனிக்கு புதிய மூன்று சக்கர வாகனம் வழங்க வேண்டும் என்பது அனைவரின் கோரிக்கையாக உள்ளது.